கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
ஆசையாக வளர்த்த பாகனையை தீர்த்துக்கட்டிய யானை, செல்பியால் நடந்த சோகம். இந்த சம்பவம் இயற்கை சீற்ற பாதிப்பை குறிக்கிறதா? இந்த யானை ஏற்கனவே இது போன்ற சம்பவங்களை நிகழ்த்தி இருக்கிறதா? இது பற்றி பார்ப்போம். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளுள் 2ஆம் படை வீடு கடற்கரையோடு அமைந்த ஸ்தலம் இந்த திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோயில்ல வளர்க்கப்பட்ட யானை இருவரை கொன்று இருக்கு. அந்த சம்பவம் குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த யானையின் பெயர் தெய்வானை. இந்த யானை முதல் பெயர் இதுக்கு பிரினோனா அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. இது அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்கிட்ட இருந்து இங்க கொண்டு வரப்பட்டிருக்கு. திருச்சியை சேர்ந்தவங்க வாங்கியிருக்கு. அவரிடம் இருந்து 2006ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திருச்செந்தூர் கோயிலின் அப்போதைய அறங்காவலர் குழு தலைவராக இருந்தவர் இந்த யானையை விலை கொடுத்து வாங்கி கோயிலுக்கு கொடுத்திருக்காரு. அப்போதுதான் பிரினோனா என்ற பெயரை தெய்வானை என மாற்றம் செஞ்சிருக்காங்க. அப்போது தெய்வானைக்கு 6 வயது. அதே நாள்ல குமரன் என்ற 3 வயது யானையும் அந்த தேவஸ்தானம் போர்டு தலைவர் வாங்கியிருக்காரு. அந்த யானைய திருச்செந்தூரில் தெய்வ யானையும் திருப்பரங்குன்றத்தில் இன்னொரு யானையும் அனுப்பி வச்சிருக்காரு. அப்போதுதான் உதவி பாகனா இருந்த காளிதாசை இந்த யானை அப்பயே கொன்னு இருக்கு. அதற்கு காரணம் சொல்லப்பட்டது மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்தது இந்த யானை அப்படின்னு சொல்லி எம்ஆர் பாளையத்தில் உள்ள யானைகள் பாதுகாப்பு மற்றும் மறுவாழ்வு முகாமுக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கிருந்து சரண் என்பவரை தூக்கி வீசி தாக்கிச்சு. தொடர்ந்து இது போன்ற சம்பவத்துல ஈடுபட்டுட்டே வந்திருக்கு இந்த யானை. பாகர்கள் இந்த யானையை கையால பெரும் முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனா மீண்டும் அசாமிற்கே திருப்பி அனுப்பி வைத்து விடுங்கள் அப்படின்னு அசாம் அரசு கோரிக்கை வைக்குது தமிழ்நாடு அரசு கிட்ட. இல்ல நாங்க முறையா பராமரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அறங்காவலர் துறை உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதன் பேரில் தெய்வ யானையா அந்த யானை தமிழகத்திலேயே பராமரிக்கப்பட்டுட்டு வந்துச்சு. இந்த யானை கூட வழங்கப்பட்ட ஆண் யானையான குமரன், இந்த யானை யானை முகாமிற்கு சென்ற பொழுது அங்கு காட்டு யானைகள் தாக்கியதால காயமடைஞ்சிருக்கு. அது பிறகு நோய்வாய்ப்பட்டு அங்கேயே இறந்துருது.
இது பெண் யானை. தெய்வ யானை தாக்கி இந்த இருவர் உயிரிழந்தது அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பக்தர்கள் கிட்ட மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. கால்நடை மருத்துவர்கள் இந்த தெய்வ யானை முதல் கட்ட பரிசோதனை செஞ்சதுல யானை மன அழுத்தத்துல இருந்தது அப்படின்னு தான் சொல்றாங்க. தற்பொழுது இதற்கு 25 வயது ஆகுது இந்த யானைக்கு. இது அன்னதான மண்டபம் அருகில் உள்ள யானை கட்டி போடும் இடத்துல தான் கட்டி போட்டு பராமரிச்சுட்டு வராங்க. திருக்கோயில் நிர்வாக நிதி மட்டுமின்றி கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள யானை பராமரிப்பு உண்டியல் மூலம் பணத்தை வச்சு இந்த யானையை பராமரிக்கிறாங்க. தினமும் காலை மாலை இரண்டு வேளையுமே தெய்வ யானை கோவில் வெளிப்பிரகாரத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குது. இது பல பக்தர்கள் அங்க போறவங்க கவனிச்சிருக்கோம். இதே போல முக்கிய விசேஷ நாட்கள்ல, விரத நாட்கள்ல ரத வீதிகளை சுற்றி வருவது வழக்கம். திருக்கோயில் அருகில் உள்ள சரவண பொய்கையில் சவர் வசதியோட கூடிய பிரம்மாண்ட நீச்சற்குளமும் இந்த தெய்வ யானை யானைக்கு கடந்த ஜூலை மாதம் திறக்கப்பட்டது. இந்த நீச்சல் குளத்தில் தான் தினமும் தெய்வ யானை உற்சாக குளியல் போட்டு அலங்காரம் செஞ்சுட்டு அழைச்சிட்டு வருவாங்க. இதற்கு சமீபத்துல தோல் வியாதி ஏற்பட்டிருக்கு. அது துதிக்கை, கால்கள், முதுகு, வால் பகுதிகளில் மரு மற்றும் பூஞ்சைகள் சூழ்ந்த இடத்துல எல்லாமே இருந்திருக்கு இந்த தொழுநோய். இது தெய்வ யானை கடந்த சில மாதங்களா சோர்வா காணப்பட்டிருக்கு. தோல் வியாதி இருக்கிறதுனால அந்த யானை சோர்வா காணப்பட்டிருக்கு. யானைக்கு பக்தர்கள் வழங்கும் காய்கறிகள், பழங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் மூலம் கூட இது மாதிரி தொற்றுக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதில் கெட்டுப்போன உணவுப் பொருட்களால் ஒவ்வாமை ஏற்படும். இது யானையின் உணவு பழக்கம் இயற்கைக்கு எதிராக மாறினதுதான் இதற்கு காரணம். இதனால கோவில் நிர்வாகம் என்ன பண்றாங்கன்னா, இனி வரும் காலங்களில் பக்தர்கள் கோயிலுக்கு வரவங்க எல்லாமே யானைக்கு நேரடியா பழங்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பயே தெரிவிச்சிட்டாங்க. அந்த நடைமுறையில திருக்கோயில் நிர்வாகத்திடம் அவங்க கோயில் நிர்வாகமும் அறிவுறுத்துது இதையே. பக்தர்கள் யானைக்கு உணவு கொடுக்க விரும்பினால் பழம், காய்கறி, கீரை அது எல்லாமே தனித்தனி பெட்டி அது அதுக்குன்னு வச்சிருப்பாங்க. இப்ப இந்த கோசாலை வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கோசாலையில கூட நம்ம டைரக்டா போய் எதுவுமே கொடுக்கக்கூடாது பசுவுக்கு. அங்க இருக்க டப்பால நம்ம என்ன வாங்கிட்டு போறோமோ அதை வச்சுட்டு வந்துடணும். அது சரியான்னு பார்த்து அவங்க கொடுத்துக்குவாங்க பராமரிக்கிறவங்க. அதே மாதிரி தான் இந்த யானைக்கும் அந்த கோயில்ல இப்ப செஞ்சு வச்சிருக்காங்க. யானை பாகர்கள் அந்த உணவுப் பொருட்களை நிலை ஆய்வு செய்து அது சுத்தம் பண்ணணும்னா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறமா அது யானைக்கு தேவைப்படும் பட்சத்துல கொடுக்குறாங்க. இந்த நிலையில தான் நேற்று மதியம் 3 மணி அளவுல யானை உதவிப்பாகர் உதயகுமார் இந்த தெய்வானைக்கு உணவு வழங்க போயிருக்காரு. அப்பொழுது அவர் அருகே உதயகுமாரின் உறவினரான நாகர்கோயிலை சேர்ந்த சிசுபாலன் அவரும் நின்றுட்டு இருந்திருக்காரு. அப்போது தெய்வ யானை இருவரையும் தாக்கியிருக்கு. இதுல இருவருமே பலத்த காயமடைந்து அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. இது குறித்து திருச்செந்தூர் போலீசார் மற்றும் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாகவே அமைதியான குணம் கொண்டதுதான் இந்த தெய்வ யானை யானை. கோயிலில் நின்று கொண்டு வரும் பக்தர்களுக்கு ஆசி வழங்குறது. இந்த யானையை உதயகுமார் அந்த பாகன் தான் மிகுந்த அன்போடு பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. பெண் யானைக்கு மதம் பிடிக்காது. இதோட வந்த ஆண் யானை தான் இறந்துருச்சு. இது வந்து பெண் யானையா, பெண் யானைக்கு மதம் பிடிக்காது. அப்படி இருக்கும் பொழுது அமைதியான குணம் கொண்ட இந்த தெய்வ யானை யானை ஏன் இது போல தாக்குச்சு அப்படின்னு தான் இப்ப அதிகாரிகளும் வனத்துறை ஆய்வாளர்களும் விசாரணிச்சுட்டு வராங்க. சிசுபாலன் யானைக்கு அருகே சென்று செல்பி எடுத்திருக்காரு, இது காரணமா அப்படின்னு சொல்றாங்க. நீண்ட நேரம் செல்பி எடுத்துட்டு இருந்தாரு, அதனால யானை ஆக்ரோஷம் ஆயிடுச்சு, அதனால சிசுபாலனை ஃபர்ஸ்ட் தாக்குது. தாக்குன உடனே அதை காப்பாத்துறதுக்கு நம்ம பாகன் உதயகுமார் வராரு, அவரையும் யானை தாக்கிடுச்சு அப்படின்ற தகவல் தான் உண்மையா சொல்லப்படுறாங்க. இந்த சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே யானை மீண்டும் ஆக்ரோஷம் குறைஞ்சி அமைதி ஆகிடுது. அந்த நேரத்துல தான் அந்த யானைக்கு புரியுது, பாகனை நம்ம ஏதோ செஞ்சிட்டோம் அப்படின்னு உணர்ந்து அது இன்று வரை உணவு அருந்தாமல் இருக்குது. இதை அதிகாரிகள் தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த யானை பாதுகாப்பாகவும் நார்மலா இருக்குது, அதே நேரம் உணவு மட்டும் எடுத்துக்கொள்ள மாட்டேங்குது. பொதுவா யானைகள் தனது பாகனுடன் நெருக்கமா இருக்கும். யானை சென்சிட்டிவான விலங்கு, அது பாசத்தை கொடுக்கக்கூடிய விலங்கு. பாகனுக்கு ஏதோ நடந்திருந்தா அது யானையும் பாதிக்குது. இதன் காரணமாக தான் யானை உணவு சாப்பிட மறுக்குது. இதனால யானையின் உடல்நிலை மற்றும் நடவடிக்கைகளை கவனித்துட்டு வராங்க அதிகாரிகள். இதற்கு சிகிச்சை ஏதாவது தேவைப்படும் பட்சத்தில் உடனடியாக மருத்துவ உதவியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் குறித்து ஆன்மீக ரீதியா என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், இது சகுன பாதிப்பு ஏதாவது இருக்குதா, அது எல்லாமே இப்ப பார்க்கலாம். பொதுவா கோயில் யானை மரணம் அல்லது கோவில் யானை ஒருவரை கொன்றுவிட்டது அப்படின்னா இது கெட்ட சகுனமா தான் பார்க்கப்படுது. இது வந்து இயற்கை சீற்றம் நம்மளுக்கு ஏற்படுவதை உணர்த்துதா, மனித சக்திக்கு மீறிய பாதிப்புகள் ஏற்படும் இந்த மாதிரி நடக்கிற சம்பவத்தால, அது எதை உணர்த்துதுன்னு விரைவில் பார்ப்போம். ஒழுங்கற்ற நிலை என்பதை இது காட்டுதா? அதாவது உலகில் ஒரு ஒழுங்கு இருக்காது, பெரும்பாலும் இயற்கைக்கு மாறுபாடா இருக்கிறது. மனித இயல்பில் மாறுபாடு அதாவது அந்த தீவிரவாத குணம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துது. விபத்துக்கள் பெரிதா நடக்கும், ஆட்சியாளர்களுக்கு கூட இதால சிக்கல் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இந்த யானையும் நல்ல முறையில பாதுகாக்கணும். இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாத வகையில் யானை பாகர்களுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கணும். இதற்கு உண்டான காரணத்தையும் விரைவில் தெரியப்படுத்தணும். இந்த யானையை பராமரிப்பது ரொம்ப முக்கியம். அதற்கு உண்டான மறுவாழ்வு முகாம்களுக்கு சென்று இதை பராமரிக்கணும். இது போன்ற தகவல்களுக்கு KING24x7 உடன் இணைந்திருங்கள். நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம பூர்விகால எம்ஐ போனை பர்ச்சேஸ் பண்ணுங்க. டெக் ட்ரிவியா சேலஞ்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஏராளமான பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.